அன்பினையே உயிர் மூச்சாய் கொண்டு உலகெங்கிலும் வாழும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவியத்தொடரில் கடந்த பகுதிகளில் நாம் 199வது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 200வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், மணவினை காலம். தனது மகனால் தயரத மன்னன் அளவில்லாத இன்பத்தை அடைதல். பாடல் எண் 200. மன்றலிலே வென்றவனால் மணமகனாய் ஆனவனால் குன்றென்னும் சான்றோர் முன் கோபுரமாய் நின்றவனால் இன்பம் சேர் கனி மரம் போல் இனிமை தரும் நன்மகனால் என் மகனாம் அன்பினால் இன்புற்றேன் என்றனனே. இதுவே அந்த 200வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்றலிலே வென்றவனால் மணமகனாய் ஆனவனால் என்ற முதலாவது வரிக்குரிய விளக்கத்தை காண்போம். சான்றோர் கூடிய சபையினில் விழா மேடையிட்டு அச்சான்றோர் முன்னிலையில் திருமணம் செய்ய போகும் மணமக்கள் மாலையினை அணிவித்து மகிழும் நிகழ்வினை குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தும் சொல்லே மன்றல் என்னும் சொல்லாகும். இச்சொல் ஒரு தொன்று தொட்ட பயன்பாட்டு சொல்லாகும். இங்கே தன்வரிப்பு நிகழ்விற்கான விழா மேடையில் பலரது முன்னிலையில் வெற்றி பெற்ற ராமனது வெற்றியானது அடைந்த அங்கீகாரம் காரணமாக சீதையின் கையால் மாலை சூட்டப்படும் அளவுக்கு பெருமை மிக்க வெற்றியையும் Raman அடைந்ததையே மன்றலிலே வென்றவன் என்ற வார்த்தைகள் குறிப்பிடுகின்றன. அவ்வாறு பலர் அறிய தன்வரிப்பு நிகழ்விலே வெற்றி பெற்ற வெற்றி வீரனாக திகழ்ந்த காரணத்தால் சீதைக்குரிய மணமகனாகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கும் ராமனாகிய தன்னுடைய மகனால் தயரதன் எல்லையற்ற இன்பமடைந்தான். குன்றென்னும் சான்றோர் முன் கோபுரமாய் நின்றவனால், அத்துடன் குணக்குன்றாய் திகழும் சான்றோர்களின் முன்னிலையில் சிவவில்லை வளைத்த போற்றத்தக்க வெற்றியினால் கோபுரம் போல் உயர்ந்த பெருமையடைந்து மதிக்கத்தக்க அளவில் புகழால் உயர்ந்து நின்ற தனது மகன் வழங்கிய இனிமையான செயல் வெற்றியினால் இன்பம் சேர் கனிமரம் போல் இனிமை தரும் நன்மகனால் என் மகனாம் அன்பினால் இன்புற்றேன் என்றனனே என்ற கடைசி இரண்டு வரிகளுக்குமான விளக்கத்தை காண்போம்.
இன்பத்தை அள்ளி வழங்கும் கனி மரங்களைப் போல் தனது நல்ல மகனும் அன்பு மிகுந்தவனுமாகிய Raman தந்த இனிமையினால் தானும் அளவில்லாத இன்பத்தை அடைந்து மகிழ்ந்ததாக தயரதன் கூறினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 201வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.